பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸலாத்துல்லாஹி வஸலாமுஹு அலா மன் லா நபிய பஅதா. ப்ரொடக்டிவ் ரமதான், ரமதானை வினைத்திறன் மிக்கதாக கழிப்போம் என்ற எபிசோடில் நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு இன்றைக்கும் கதைப்போம் என்று யோசிக்கிறோம். அதாவது சோஷியல் எனர்ஜி என்று சொல்லப்படக்கூடிய சமூக அந்த எனர்ஜி இந்த ரமதானுடைய மாதத்தில் ஆக முக்கியமான ஒரு விஷயம். நாங்கள் தனிப்பட்ட முறையில் அமல்கள், இபாதத்துகள், நோவு பிடிக்கிறோம், இந்த விஷயங்கள் செய்கிறதோட சமூகம் சார்ந்த பல விடயங்களில் நாங்கள் மும்முரமாக ஈடுபட வேண்டும். குறிப்பாக இன்றைக்கு மஸ்ஜிதுகளில் ரமதான் என்று வரக்கூடிய நேரத்தில் அதிகமான மக்கள் மஸ்ஜிதோடு இணைய இணையக்கூடியதாக பார்ப்பீங்க நீங்கள், ஏழைகள், எளியவர்கள். அது மட்டுமல்ல, மஸ்ஜிதில் நடக்கக்கூடிய சில ப்ரொஜெக்ட்ஸ் இருக்கும், சோஷியல் ப்ரொஜெக்ட்ஸ்னு சொல்லுவோம். சில நேரம் ஃபித்ரா அரிசிகளை சேர்க்கக்கூடிய விடயங்கள், ஃபுட் பேக், ரமதான் பேக் சேர்க்கக்கூடிய விஷயங்கள், சில தனவந்தர்கள் முன் வந்து ஒவ்வொரு ஊர்களையும் கொடுக்கக்கூடிய அந்த ஈச்சப்பழத்தினுடைய டிஸ்ட்ரிபியூஷன்ஸ், இதை மாதிரி சில Masjid சார்ந்த சில சமூகம் சார்ந்த சில விஷயங்கள், இதன் மூலமாக நாங்கள் எங்களையே பூஸ்ட் பண்ணிக்கொள்ளணும், எங்களை எங்களை எனர்ஜைஸ் எனர்ஜைஸ் பண்ணிக்கொள்ளணும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த ரமதான் நாங்கள் ரிலேட்டிவ்ஸோட எங்களோட குடும்பங்களை சேர்ந்து வாழக்கூடிய ரமதான். சில நேரங்களில் பிஸி ஆயிருந்துருவோம், கிடைக்கக்கூடிய பணங்களில் சதக்கா கொடுக்குறவங்க கொடுக்கறதுக்கு மஸ்ஜிதுடைய விஷயங்கள், ஏனைய ஏனைய விடயங்கள், இன்றைக்கு அதிகமான மதரசாக்களுடைய அப்பீல்ஸ் வரும், அதிகமான ஆர்கனைசேஷன்ஸுடைய அப்பீல்ஸ் வரும். இது எல்லாத்தையும் நாங்கள் செய்யற செய்யக்கூடிய இதே நேரத்தில் எங்களோட குடும்பத்தை மறக்கக்கூடாது. எங்களோட குடும்பத்திலிருந்து நாங்கள் எங்களுடைய சதக்காக்களை ஆரம்பிக்கணும், எங்களோட குடும்பத்திலிருந்து தர்மங்களை ஆரம்பிக்கணும். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சோஷியல் எனர்ஜியை என்று பேசக்கூடிய நேரத்தில் எங்களுடைய குடும்பங்கள் குடும்பங்கள் எவ்வளோ பெரிய பிஸியான டைமாக இருந்தாலும் குடும்பத்தோட இஃப்தார் செய்கிறது, குடும்பத்தோட சஹர் செய்கிறது, இது ஒரு ஒரு அலாதி. இது சில நேரங்களில் வேலை நிமித்தம் வெளி வெளியூர்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்காட்டியும் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். இந்த நேரங்களில் நண்பர்களோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, நண்பர்களோடு நாங்கள் ஒரு டைம் ஒன்று வச்சுக்கொண்டு ஒரு இஃப்தார், ஒரு சாப்பாடு, இது வேறு விஷயம். ஆனால் குடும்பத்துக்காக வேண்டி, குடும்பங்களுக்காக நாங்கள் எங்களுக்கெண்டே இருக்கக்கூடிய இந்த குடும்பங்களோட நாங்கள் சேர்ந்து இந்த அமலை செய்யக்கூடிய நேரத்தில் இரட்டிப்பான நன்மைகள் கிடைக்கும். ஒன்று, குடும்பத்தை சேர்ந்து வள செய்யக்கூடிய விஷயம், சதக்காவுடைய நன்மைகள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த ரமதான் ப்ரொடக்டிவாக இருக்கிறதுக்கு இந்த ஒரு அமலையும் நாங்கள் எங்களுடைய அமலோடு சேர்த்துக்கொள்வோம். வல்ல ரஹ்மான் இந்த ரமதானை ப்ரொடக்டிவ் உள்ளதாக, பயனுள்ளதாக எங்களுக்கு ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.